ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 9ஆம் பாகமான கும்பராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ கும்பராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய ராகு தசாபுத்திநாதன் அந்த கும்பராசியில் உள்ள நட்சத்திர சார வடிவில் என்னென்ன நட்சத்திர சாரத்தை பயணித்து உங்களுக்கு பலனளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த தசாபுத்தியானது உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தி ஆகும். இந்த ராகு திசையோட வருடம் செயல்பாடு பார்த்தீங்கன்னாக்கா, கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசையோட கால அளவு 18 வருடம் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். அது ராகு திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடம் 8 மாதம் 12 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 9ஆம் பாகமான கும்பராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவிட்டம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். சதயம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் பாதம். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். அப்போ அந்த அந்த பார்த்தீங்கன்னா அவிட்டம் சாரத்தில் உங்களோட ராகு பகவான் நின்று உங்கள் தசாபதிநாதன் நின்று உங்களுக்கு என்ன பலன் அளிக்க போகிறோன்னு பார்ப்போம். அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? 9 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 9 சம்மந்தப்பட்டு 6 சம்மந்தப்பட்டு 11 சம்மந்தப்படுதுங்க நட்சத்திர சாரம். ஓகேங்களா? அப்போ ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதான் முன் ஜென்ம வினை பயனுக்காக உண்டான கருமா வேலை செய்கிற மாதிரிங்க. அதாவது பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையார் பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள பாவங்கள் குற்றங்கள் அது உண்டான செய்முறைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் வேலை செய்யுமான்னு கண்டிப்பாக வேலை செய்யுங்க. அப்போ ராகு சுயபுத்தி வேலை செய்யும், கண்டிப்பாக சுயபுத்தி நட்சத்திர சாரண அடிப்படையில் வேலை செய்யுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 சம்மந்தப்பட்டு 11 சம்மந்தப்படுது. அப்போ 9 பாவம் சம்மந்தப்படுது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக நம்மளுக்கு வீண் சங்கடங்கள் வீண் பிரச்சனைகளும் கொடுக்குமான கண்டிப்பாக கொடுக்குங்க. அப்போ சின்ன சின்ன இக்குகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் நம்மளுக்கு கொடுக்கும். அது பார்த்தீங்கன்னா தீ சம்மந்தப்பட்டது, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்மந்தப்பட்ட போது எகிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குமான கட்டாயம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது இரண்டாம் திருமணம் பண்ண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, இல்லை புதிதாக இரண்டாம் திருமணம் ஆசைப்படுறதுலாம் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தையார் வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு முயற்சி பண்ணி லாபம் கொண்டுறதோ இல்லை லாபம் பெறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க. அப்போ தூரத்து பயணம், லாங் ட்ராவலு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படி நம்மளுக்கு உண்டான ஒரு வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீகத்தில் உள்ள சாப்பத்தீடு, குற்றங்கள், பலிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதை கழிக்கிறதுக்காக உண்டான ஒரு வேலைப்பாடுகள். ஓகேங்களா? அது மூலியமாக வரக்கூடிய இம்சைகள், தொல்லைகள் இதெல்லாம் நம்ம பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க. அப்போ திரிகோணத்தில் ராகு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல ராகு அது பெற்ற சாரம் என்னங்க 6 கோடி 11 கோடி சாரம். அப்போ என்னங்க நம்ம என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே சந்திச்சு தாங்க வந்தாகணும். ஓகேங்களா? லாபமாக இருக்கட்டும், மூத்த சகோதரராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், தாய் மாமனாக இருக்கட்டும், வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், சமூகம் வேலையாட்களாக இருக்கட்டும், அனைத்து பேர்த்திட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நிக்கல்கள் சந்திக்காமல் நம்ம அடுத்தது வர முடியாதுங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பார்த்து சதயம் சாரத்தில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு சுயசாரத்தில் அங்கே செயல்படுறாரு. ஓகேங்களா? இப்போ காலபுருஷன் பார்த்தீங்கன்னா அது 11ஆம் இடம் கும்பராசி. ஆனால் காம திரிகோணம் சொல்லக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட சுயசாரத்தில் இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு 9ஆம் இடமா இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 சம்மந்தப்படுது. அப்போ ராகு டபுளாக சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்து தூரத்து பயணம் அது அதிகபட்சமாக அதிகமாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்மளோட தந்தை வழியான தோஷங்களும் பாவங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க. இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம யாருங்கிறத காட்டக்கூடிய அமைப்பில் காட்டுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நம்ம பேர் புகழ் வாங்குவோம்னா கண்டிப்பாக பேர் புகழ் வாங்கக்கூடிய வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு நாள் பெண்கள் மூலியமாக சின்ன சின்ன இக்கங்களும் பிரச்சனைகளும் அந்த மாதிரி விமர்சைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்குள்ளே அதாவது ஒரு போட்டி பொறாமைகள் வரும். அது மூலியமாக எதிர்ப்புகள் வரும். இந்த பின்னி சூனிய தொடர்பு இந்த மாதிரி தொடர்பு நம்ம ஏற்பட்டு இது மூலியமாக நம்ம வந்து இப்போ பாதிக்கப்படுறது, அதுக்கு உண்டான வைத்தியம் தேடுறது, இல்லை இன்னொருத்தருக்கு நாம் இன்னொருத்தர் ஓவர்டேக் பண்ணி போகணுங்கிறது, நாம் இன்னொருத்தருக்கு ஓவர்டேக் பண்ணி நம்ம பின்னி சூனி பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உண்டான காரத்துவம் கட்டாயம் வேலை செய்ய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதை தகப்பனுக்கு நம்மளுக்கு உண்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வாய்ப்பு கம்மியாக இருக்குது. சில தகப்பன் இல்லாத அளவு கூட தசாபத்தி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இருந்தாலும் அலைச்சல்கள் ஏற்படுத்தி கொடுக்குன்னு எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பூரட்டாதி சாரத்தில் உங்களுடைய திசாபத்து நாயகிய ராகுபான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ அதாவது என்ன சம்மந்தப்படுது, 9 சம்மந்தப்படுது, 7 10 சம்மந்தப்படுற ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஒரு களத்தில் சாலம் கூட்டாளி சாலம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பாக ஒரு கலப்பட ஜாதியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டு தொழில் பண்ணாலும் சரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயற்கைக்கு முரமான மாறுபட்ட தொழில் பண்ணுவோம். அதாவது கலப்படம். ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக தொழில் பண்ணுறது, ஒரு கூட்டு தொழிலாக பண்ணுறது, ஒரு மனைவி விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாள் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு சின்ன சின்ன இக்குகளும் பிரேக்குகளும் ஆகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மனைவிக்கு சொந்தமாக தொழில் அமைச்சு கொடுக்குறது, அதாவது கூட்டாளி சொந்தமாக கூட்டு தொழில் அமைகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மாமியார் நம்பி செய்கிறது, அதாவது கடத்தத்தை நம்பி செய்கிறது, கூட்டாளி தொழில் நம்பி செய்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது 9ஆம் இடம் ராகுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காம திருமணம் மாதிரி இந்த காலகட்டங்களில் ஆணுங்க தான் பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பேர்கள் கேடும், கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கவனமாக பயணிப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பூர்வீகம் முன் ஜென்ம பாவங்க வினைகள் நம்மளுக்கு இருந்து நம்மளோட செயல்பாடு நம்ம தொழிலில் நம்ம பெண்டாட்டி மூலியம், கூட்டாளி மூலியமாக, சமூகத்தை மூலியமாக, தொழில் மூலியமாக, பேர் போல் பட்டப்படி மூலியம் ஏதோ ஒரு மூலியம் தான் நம்மளுக்கு காட்டி சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். பார்த்து உஷார் சூதனமாக இருந்து அடுத்து பயணிச்சு பாருங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அதாவது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.